நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நான்காவது வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. எப்போ ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் கிடைக்க வேண்டுமானால் என்ன செய்யணுமா? தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயப்படுகிறதலுக்கும் வரும் பலன். இந்த தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுகிறது பயப்படுதல் இந்த ரெண்டு விஷயத்திற்கும் கிடைக்கிற பலன் தான் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். நான் அதான் முதல்ல கேட்டேன், யாருக்கெல்லாம் ஐஸ்வர்யம் வேணும், மகிமை வேணும், ஜீவன் வேணும். ஜீவன் என்ன என்ன நித்திய ஜீவன் வேணும். இந்த மூன்று கிடைக்க வேண்டும்னா ரெண்டே விஷயம்தான் இருக்கிறது. தாழ்மை ஒன்று தாழ்மை, ரெண்டாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தேவன் நம்மிடத்தில் அதிகமாய் கேட்பது என்னன்னா, முதலாவதாக தாழ்மை. எல்லா விதத்திலும் தாழ்மையாய் இருக்க நம்மளை தேவன் எதிர்நோக்கிறார். தாழ்மையை தான் தேவன் மிக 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 அதிகமாய் எதிர்பார்க்கிறார். வசனம் சொல்லுகிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி நாலுல பார்க்கிறோம், தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார். என்ன கிருபை அளிக்கிறார் என்றால், இந்த என்ன என்ன கிருபை? ஐஸ்வர்யம் என்ற கிருபையை கொடுக்கிறார், மகிமை என்ற கிருபையை கொடுக்கிறார், நித்திய ஜீவன் என்ற கிருபையை கொடுக்கிறார். இந்த மூன்று நமக்கு வேணும் என்று எல்லாருக்கும் ஆசைதான். எந்த ஒரு மனுஷனை கேட்டாலும் சிறு குழந்தையிலிருந்து பெரியவர்களுடைய ஆசை இந்த மூன்றும் பூரணமாய் கிடைக்க வேண்டும் என்று. ஆனால் தேவன் எதிர்பார்க்க, நம்மிலிருந்து தேவன் எதிர்பார்க்கிற ஒன்று முதலாவதாக தாழ்மை. நம்ம தாழ்மையாய் இருக்க வேண்டும். தாழ்மை மிக மிக அவசியமாய் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஆறிலே பார்க்கும் பொழுது, கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ளவனே நோக்கி பார்க்கிறார். கர்த்தர் மிக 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 உயர்ந்தவர். அந்த உயர்ந்தவராயிருந்தும் யாரை நோக்கி பார்க்கிறாராம்? தாழ்மை உள்ளவனே. தாழ்மை உள்ளவனே தான் அவருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய கண்கள் எப்பொழுதும் யாரை நோக்கி கொண்டிருக்கிறது என்றால் தாழ்மை உள்ளவர்களை, தாழ்மை உள்ள பிள்ளைகளை, பெருமை என்கிற வீராப்பு இல்லாமல் தாழ்மையோடு இருக்கிறவர்களை தான் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. என் பிள்ளை எப்படி இருக்கா, இந்த தருணத்தில் எப்படி இருக்கா, நான் ஒரு உயர்வை கொடுக்கும் பொழுது எப்படி இருக்கிறார்கள், ஃபர்ஸ்ட் ரேங்க் கொடுக்கும்போது எப்படி இருக்காங்க, நல்ல ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்பொழுது எப்படி இருக்காங்க, நல்ல ஆடைகளை கொடுத்தா எப்படி இருக்காங்க, நல்ல படிப்பை கொடுத்தா, நல்ல புக்கை கொடுத்தா, எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கும் பொழுது என் பிள்ளை எப்படி இருக்கிறாங்க கர்த்தர் உற்று பார்ப்பாரா. அப்பொழுது யாருடைய யார் மேல் அவருடைய கண்கள் போய் நோக்கமாக இருக்கும் என்றால் தாழ்மை உள்ளவர்களிடத்திலே கர்த்தருடைய கண்கள் நோக்கமாக இருக்குமா. நம்ம லூக்கா பதினெட்டாவது அதிகாரத்திலே ஒரு உவமை, ஒரு ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்ததா, ஒரு ஆயக்காரனும் ஒரு பரிசேயனும் வந்து நிற்கிறார். இந்த ஆயக்காரனும் பரிசேயனும் வந்து ஆலயத்திலே ஜெபாலயத்திலே வேண்டுதல் செய்யும் பொழுது நம்ம பரிசேயன் என்ன சொல்லுகிறான், நான் இவனை போல திருடனும் பொருளாசைக்காரனும் விபச்சாரனுக்காரனும் இல்லாமல் வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிறேன், தசம பாகங்களெல்லாம் கொடுக்கிறேன் என்று அதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறான். இந்த ஆயக்காரன் எப்படி வேண்டுதல் செய்கிறான்? எப்படி வேண்டுதல் செய்கிறான்? பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று வேண்டுதல் செய்கிறான். ரெண்டு பேருடைய விண்ணப்பம் அந்த இடத்திலே வருகிறது. ஒன்று யாருடைய விண்ணப்பம்? பரிசேயனுடைய விண்ணப்பம். இன்னொரு ஆள் யாருடைய விண்ணப்பம்? ஆயக்காரனுடைய விண்ணப்பம். இந்த ஆயக்காரன் என்ன சொன்னா, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும், ஒரே ஒரு வார்த்தை. அவர் அவனுடைய பரிசேயனுடைய இது எப்படி இருக்கிறது? இவனை போல அல்ல, நான் இப்படியெல்லாம் செய்கிறேன். இப்போ வாரத்தில் இரண்டு தரம் உபவாசிக்கிற தேவனுக்கு பிரியமா பிரியம் இல்லையா? பிரியமானது. தசம பாகங்களை கொடுக்கிற தேவனுக்கு பிரியமானதா பிரியம் இல்லையா? பிரியம். அப்போ தேவனுக்கு பிரியமானது செய்கிறானா செய்யலையா? செய்கிறான். இப்போ ஆண்டவர் ரெண்டு பேருடைய விண்ணப்பத்தையும் கேட்டுட்டு இவர் என்ன சொல்லுகிறார்? அவன் அல்ல, அவன் அல்ல இவனே நீதிமான் என்று சொல்லுகிறார். அப்படித்தானே சொல்லுகிறார்? அவன் அல்ல இவன், ஏன் இவனை நீதிமான் ஆக்குறார்? அவன் அல்ல, அவனை நீதிமான் என்ற ஸ்தானத்திலிருந்து ஏன் இவனை நீதிமானாக்க மாற்றுகிறார்? இவன் செய்ததில் வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசம் செய்த தவறா? இல்லை. அப்புறம் என்னது, தசம பாகம் கொடுத்த தவறு இல்லை, தேவனுக்கு பிரியமான காரியம். ஏன் தேவன் இவனை புறந்தள்ளுகிறார்? இந்த இடத்துல என்ன செய்கிறான்? கம்பேர் பண்ணுகிறான். நான் அவனை போல திருடனும் பொருளாசைக்காரனும் உபச்சாரக்காரனும் இல்லாமல் இவ்வளவும் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். அந்த இடத்துல ஒரு கம்பேரிசன் பண்ணுகிறார். அந்த மனுஷனோட தன்னை ஒப்பிட்டு பார்க்கிறார். அருமையான பிள்ளைகளே, நமக்கு சில வேளை கிடைக்கும் போது நம்மளும் சில வேளை படிப்போம், நான் அவளை விட நல்லா படிப்பேன். சில வேளை வார்த்தைகள் வரும், இது தேவனுக்கு அருவருப்பான, நான் அவளை விட நல்லா படிப்பேன், அந்த எனக்கு ட்ரெஸ் அவளை விட உள்ள ட்ரெஸ்ஸை விட ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு நல்ல புதிய ட்ரெஸ் இருக்குது, அவங்களுக்கு இல்லை, எனக்கு இல்லைன்னா புதிய பேக் இருக்குது, அவங்க பேக்கை விட எனக்கு பேக் நல்லா இருக்குது. சொல்லுவீங்களா இல்லையா? ஸ்கூலில் சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? நல்ல ரேங்கு ஃபஸ்ட் ரேங்கு கிடைக்குமா என்ன செய்வோம்? இந்த தடவை அவளுக்கு கிடைக்கல, அவ்வளவுல நான் நல்லா படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினேன் சொல்லுவீங்களா? இது எல்லாம் தேவனுடைய பார்வைக்கு அருவருப்பானது. தேவன் தருகிற ஆசீர்வாதத்தின் மிகுதியினால, தேவன் நம்முடைய கொண்ட கிருபையினால நம்மளை உயர் இடத்துல வைக்கிறார். ஆனாலும் மற்றவர்களோடு ஒப்பிட்டு அதை விட நாம் மேலாக இருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது தேவன் அந்த இடத்துல நம்மை பெருமை உள்ளவர்களாக எண்ணி அவர் நம்மளை நோக்கி பார்க்காமல் தாழ்மை உள்ளவர்களுக்கு நோக்கி பார்க்கிறார். அப்பொழுதுதான் சொல்ல, அவன் அல்ல இவனே. இவனேன்னு சொல்லுவாங்க. யார் இவனுன்னு சொல்லுவாங்க? பக்கத்துல இருக்கவங்களே தூரத்துல இருக்கவங்களையா? பக்கத்துல இருக்கவங்களே இவனுன்னு சொல்லுவோமா? தூரத்துல இருக்கவங்கள இவனுன்னு சொல்லுவோமா? யார சொல்லுவோம்? பக்கத்துல இருக்க. அப்ப அவன் அல்ல இவனே, இவனேன்னு சொல்லுவோம். ஆண்டவர் யார் பக்கத்துல வந்துட்டார் இப்போ? ஆயக்காரன். பாவியாகிய என் மேல் கிருபையாயிருன்னு சொன்ன இந்த ஆயக்காரன் பக்கத்துல இருந்தாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்க. இப்போ யாரை நோக்கி பார்த்தா அவ்வளவு உபவாசம் செய்கிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு சொன்ன அந்த பரியா பரிசேயனுடைய பக்கத்திலே போகவில்லை. தேவன் இவன் என்று சொன்ன இவருடைய பக்கத்திலே வந்து இருக்கிற பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று மார்பிலே அடித்துக்கொண்டு சொன்ன அந்த ஆயக்காரனுடைய பக்கத்துல வந்து தேவன் சொல்ல இவன். அப்போ அவர் யாரை நோக்கி பார்த்தார்? தாழ்மையோடு இருந்த இந்த ஆயக்காரனை நோக்கி பார்க்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம என்ன செய்யணும்னா, நம்முடைய உயர்வு, நமக்கு ஐஸ்வர்யம் வேணும்னு ஆசை தான், மகிமை கிடைக்கணும்னு ஆசை தான், நித்திய ஜீவன் கிடைக்க வேண்டும் என்றும் ஆசை தான். இதற்கு முதலாவதாக நாம் தாழ்மையுள்ள தேவன் எந்த ஆசீர்வாதத்தை தந்தாலும் தேவனுடைய கிருபையினால் நான் பெற்றுக்கொண்டேன், அதற்காய் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று தேவனுடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துவதை விட்டு மகிமைப்படுத்துவதை மாத்திரம் செய்ய வேண்டுமே தவிர எந்த விதத்தில் மற்றவர்களை விட நம்ம ஒப்பிட்டு பார்த்து அவர்களை விட நான் நல்லா படிக்க, நல்லா படிக்க, என்கிட்ட நல்ல ட்ரெஸ் இருக்குது, நல்ல புக் இருக்குது, எல்லா எல்லாவற்றிலையும் அதற்கு மேலாக கம்பேர் பண்ணது தேவனுடைய பார்வைக்கு அருவருப்பானதும் பெருமை உள்ளதாக காணப்படுகிறது. தேவன் பெருமை உள்ளவனுக்கு எப்படி செய்கிறார்? எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார். என்ன கிருபை அளிக்கிறார்? ஐஸ்வர்யம், மகிமை, நித்திய ஜீவன். புரிஞ்சா? அப்போ நம்ம இந்த மூணு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும்? முதலாவதாக என்ன செய்யணும்? தாழ்மை. எந்த ஆசீர்வாதம் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளை உயர்ந்த உயர்ந்த உயரத்தில் வைப்பார். எந்த உயரத்தில் நம்ம போனாலும் எப்போதும் கர்த்தருக்குள்ளா எப்படி இருக்கணும்? தாழ்மை உள்ள பிள்ளைகளா இருக்கணும். ரெண்டாவதாக இந்த ஆசீர்வாதத்தை கிடைக்க நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதல் என்னது? தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற காரியம். கர்த்தருக்கு பயப்படுகிறது என்றால் தீமையை விட்டு விலகுகிறது. தீமை என்றால் சொன்னால் கர்த்தருக்கு பிரியமில்லாத என்னெல்லாம் காரியங்கள் நாம் செய்கிறோமோ அது எல்லாமே தீமையான காரியம். இந்த தீமையான காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் நாம் விட்டு விலகும் போது நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டே இருக்கும். நம்ம எதை செய்தாலும் ஒரே ஒரு சிந்தனை மட்டும் செய்ய வேண்டும். என்ன, நம்மளை ரெண்டு கண்கள் பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற உணர்வுள்ள இருதயத்தோட நம்ம ஒவ்வொரு காரியம் செய்வோமானால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும். அவ்வாறாக தேவனுக்கு பயந்து நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் செய்தோமானால் அதற்கு கிடைக்கிற பலன் தான் என்னது? ஐஸ்வர்யம், மகிமை, அப்புறம் என்னது? நித்திய ஜீவன். ஆக இந்த நம்ம முதலாவதாக இந்த வாஞ்சித்த மூன்று விஷயங்களும் கிடைக்க வேண்டும்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும் சொல்லுங்க பார்ப்போம். தாழ்மையா இருக்கணும், கர்த்தருக்கு பயப்படணும். இந்த ரெண்டு காரியம், தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுதலும் இருந்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? ஐஸ்வர்யம் கிடைக்கும், மகிமை கிடைக்கும், நித்திய ஜீவன் கிடைக்கும். முதலாவதாக நம்ம அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு இந்த ரெண்டு விஷயம் மிக மிக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. நம்ம இந்த இந்த மூன்று கா ரெண்டு காரியங்களையும் கடைபிடித்து மூன்றையும் பெற்றுக்கொள்வோம். அதற்கு மேலாக அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு வாஞ்சிப்போம்.